ஒரு வயசான திருட்டு பைய அவன் காட்டுக்குள்ள என வந்தாலும் கலவன் வருவான் காதில் இருக்கிறது களத்தில் இருக்கிறது சட்ட பயில் இருக்குது டவுசருக்குள்ள இருக்கிற பயில் இருக்கிறது எல்லாத்தையும் கலவண்டு வருவான் கடியாரம் மோதம் சங்கிலி பூராத்தையும் கழிச்சு போடுவான் போகும்போது சனியம் முடிச்சவன் கருமம் முடிச்சவன் நீ நல்லா இருப்பியா நீ நாசமா போவ நீ ஊருப்படுவியா இப்படியே சனம் திட்டம் அநியாயம் முடிச்சவன் அக்கிரம் முடிச்சவன் கேவலமானவன் திட்டம் கடைசி வயசாய் போச்சு சா கிடந்தான் மகன் மகனை கூட்டான் மகனே இந்த ஊரும் சனமும் என்னை ரொம்ப கேவலமா பேசுது கெட்ட வேங்குது எப்படியாவது என்ன நல்லவன் சொல்ல வச்சிடறா அது போதும்டா எனக்கு அப்படின்னு மகன் பண்ணான் என்ன பண்ணா அதே காட்டுக்குள்ள திருட போனான் திருட போகும்போதே சங்கிலிய பறிச்சான் மோதிரத்தை பறிச்சான் கடியாரத்தை பறிச்சான் கால் செருப்பையும் பறிச்சான் கடைசி சட்டப்பையில் இருந்த பணத்தையும் பறிச்சான் கடைசா என்ன பண்ணா வேட்டி சட்டையும் கலட்டினான் கலட்டிட்டு போகும்போது அவன் போயானல எல்லாத்தையும் கழட்டிட்டு விடும் போது போனான்ல கட் போட்டு கட்ட போறேன் பேசிட்டு போறான் இவனுக்கு அப்ப எவ்வளவோ நல்ல வேன்மை இப்ப அந்த அப்ப யாரு தெரியுதா அதுதான் தமிழர் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர் தான் இவர் யார் தெரியுதா திராவிட மாடலின் திருவாளர் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாற்ற திராவிட மாடலின் தலைவர் இவர் தான் இது அப்பன் தெரியல இது மகன் தெரியல இப்ப மூணாவது திருடன் தயாராகி கொண்டிருக்கிறான் அவர் என்ன பண்ணுவார் அப்பனும் மகனும் எவ்வளவோ பரவாயில்ல இல்லயோ நீ இன்னுமா புரியல திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம்